கோவலரம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். மிகையும் துரத்த வெம்பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ் வினையும் துரத்த எந்நாளும் துரத்த வெகுவாய் நா வறண்டு ஓடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கற்கும் ஆதார தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இது அபிராமி பத்தர் அருளிய அபிராமி பட்டர் அருளிய அபிராமி பதிகத்தில் உள்ள ஒரு செய்யுள். இதில் அப்படியே மனித மனிதனோட வாழ்க்கையை அப்படியே சொல்லிட்டார். வாழக்கூடிய அது என்னைக்கு இந்த வாழ்க்கை முடியுங்கிறது யாருக்கும் தெரியாது. ஞான சம்பந்தர் சொன்னார், ஆறறிவார் வானாலும் சானாலும். எத்தனை நாள் வாழ்வாங்கிறதும் யாருக்கும் தெரியாது, என்னைக்கு மாண்டு போவானுங்கிறதும் யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறதுக்குள்ள அவன் வாழ்கிற சில நாட்களில் அவனை என்னென்னலாம் துரத்துது, அவன் ஓடிக்கிட்டே இருக்கான். எல்லாரும் ஏதோ எதையோ நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு தானே இருக்கான். ஏதோ ஒரு ஒரு வஸ்துவை நோக்கி அவன் பயணப்பட்டு கொண்டே இருக்கான். மிகையும் துரத்த, நம்மை காட்டிலும் மிகுந்தவர்கள், அது செல்வத்தில் அல்லது அதிகாரத்தில் அவனோட அவன்லாம் துரத்துறான். அதோட பெரியவர்கள்னு கூட வயதில் மூத்தவர்கள் பெரியவர்கள் அவன்லாம் வந்து அவங்களோட ஒரு தீங்கு இருக்கிறது. மிகையும் துரத்த அவன்லாம் வந்து துரத்துறான். பிணியும் துரத்த, எப்போ எந்த நோய் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, அதனால் நோய் துரத்துது. அடுத்தது சொன்னார், வெகுளியானதும் துரத்த, பல கோபம் அது துரத்துது. மிடியும் துரத்த, இதெல்லாம் பத்தாதுன்னு வறுமை வேற அது துரத்துது. நரை திரையும் துரத்த, அப்புறம் வந்து மூப்பு, ரொம்ப வயசாகி போயிட்டு அந்த நரை திரை, அந்த முடி நரைச்சி போச்சுங்கிறாங்கல்ல, அதான் நரை திரை. அந்த மூப்பும் துரத்துது. மிகு வேதனைகளும் துரத்த, வேதனை ஒன்றா ரெண்டா எத்தனையோ, அந்த எத்தனையோ வேதனையெல்லாம் துரத்துது. பகையும் துரத்த, சில பேர் பகைவன்னு இருக்கான், அவனும் துரத்துறான். வஞ்சனையும் துரத்த, எத்தனையோ வஞ்சனைகள், வஞ்சனை செய்கிறவன் இருக்கான், அவன்லாம் துரத்துறான். பசி என்பதும் துரத்த, அது கூப்பிடாம மூணு வேளையும் வந்து விடுது இந்த பசிங்கிறது, அதுவும் துரத்துது. பாவம் துரத்த, எப்போ எப்போ செஞ்ச பாவம்லாம் வந்து இப்போ வந்து அது துரத்துது. பதிமோகம் துரத்த, இது இதெல்லாம் பத்தாதுன்னு அவனுக்கு ஆசை வேறு, அதிகாரமாக இருக்கணும்னு, அது துரத்துது. பல காரியமும் துரத்த, இதை செய்யணும் அதை செய்யணும், காலையில் எழுஞ்சோன்னா அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குதுன்னு பல பல காரியம் அதெல்லாம் துரத்துது. நகையும் துரத்த, இதில் பல பேர் இவனை இகழ்ந்து சிரிக்கிறார்கள். ஊழ்வினையும் துரத்த, எப்பயோ செஞ்ச வினையெல்லாம் இப்போ வருது. என் நாளும் துரத்த, அவனோட ஆயுள்ள ஒவ்வொரு நாளும் அவனை துரத்துது. இதெல்லாம் அவனை தொடருங்கிறத சொல்கிறார். துரத்துதுன்னா இதெல்லாம் அவனை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது, அவனை பிடிச்சிக்கிட்டு இதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது, இதெல்லாம் அவனை வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கிறது, அதுதான் சொல்கிறார். என் இதெல்லாம் சூழுது. இதில் வந்து என்னாலும் துரத்தங்கிறது வள்ளுவ நாயனார் சொன்னார், ஒரு நாளுங்கிறது நீ சாதாரண நாள்னு எண்ணி விடாதே, அது உன் ஆயுளில் ஒரு வாழ்நார் அறுக்கிற கத்தி அது. உன் ஆயுசுல காலையிலேருந்து சாயங்காலம் போணுச்சுன்னா உன் ஆயுசுல அன்னைக்கு அன்னைய நாளுங்கிறது போயிட்டு அன்னைய கணக்கு முடிஞ்சிச்சு. அதுமாரி உன் ஆயுளில் ஒரு நாளாக இருக்கிற வாழ் தான் அந்த நாள். அந்த நாளும் துரத்த வெகுவாய், இதெல்லாம் பாடாப்பட்டு வெகு பல துன்பப்பட்டு நான் வறண்டு நாக்கெல்லாம் வறண்டு போய் கால் தளர்ந்திடும் ஓடி, இதெல்லாம் இந்த இப்படி பல பல பயணம் பட்டு காலெலாம் தளர்ந்து போய் கீழே உழுவுற சமயத்தில் திரும்பி பார்த்தா இன்னொருத்தன் துரத்துறான் எரும மாட்டு மேலே உட்காந்துக்கிட்டு. நமனும் துரத்துவானோ, இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சு இதுக்கப்புறமாவது ஒரு நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறப்ப உனக்கு வந்த வேலை முடிஞ்சுட்டு கிளம்புடாங்கிறான் எவன். நமனும் துரத்துவானோ அகில உலகங்கற்கும் ஆதார தெய்வமே, இந்த அண்ட சராசரத்துக்கு ஆதாரமான தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, திருக்கடவூரில் இருக்கக்கூடியவளே, அமுதீசர் உருபாகம் அகலாத சுபபாணி, அந்த அமிர்தகடேஸ்வரரோட ஒரு பாகத்தில் இடது பாகத்தில் அகலாமல் இருக்கக்கூடியவளே, சுகபாணி, நல்ல அருளை செய்ய உள்ளவளே, அருள்வாமி அபிராமியே. ராமினா அழகு மிக்கவள்னு அர்த்தம், அபிராமினா மிகுந்த அழகு மிக்கவள்னு அர்த்தம். அதே போல் பெருமானுக்கு அபிராமன்னும் பேர் உண்டு, அம்பாளுக்கு அபிராமின்னு பேர் உண்டு, பெருமானுக்கு அபிராமன்னு பேர் உண்டு. இந்த அந்த ஊர் அம்பாளோட பேரே அபிராமி. இப்படி அந்த அபிராமி அம்பாள்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். இதை எதற்கு இப்படி அருள் செய்தாருன்னா, இதுதான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை. மீண்டும் இந்த உலகத்தில் நீ பிறக்கக்கூடாதுன்னு எண்ணினாயானால் அந்த அபிராமி அம்பாளோட திருவடிகளை நீ சரண் புகுந்து விடு. அந்த அபிராமி அம்பாளை நீ எண்ணி விடு, உன்னுடைய துயரமெல்லாம் தீர்ந்து போ. இப்படி நீ மீண்டும் ஒரு முறை துன்பப்பட வேண்டாங்கிறத தான் அருளி செய்கிறார்.